Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்றில் ரெண்டு. பயிற்சி ஒன்றில் ரெண்டில் இப்போ மூன்றாவது சம் பார்க்க போகிறோம். ஆர் என்ற ஓ உறவு X Y by Y equal X plus three. எக்ஸின் கன உறுப்பு zero one two three four five என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு அந்த கணக்கை நல்லா வாசிங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு கேட்கணும், பார்க்கணும். இப்போ ஆர் என்ற ஒரு உறவு, அது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? Y equal X plus three கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே எக்ஸினுடைய கன உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகளை வச்சு தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? வீச்சகமும் மதிப்பகமும் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன எழுதணும்? ஒய் ஈக்குவல் இந்த இருக்கு, Y equal X plus three கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸினுடைய உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு உறுப்பையும் வச்சு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். முதல் உறுப்பு என்னது? எக்ஸினுடைய உறுப்பு zero. X is equal to zero எனில் ஒய்யினுடைய ஒய் என்ன கொடுத்துருக்காங்க? ஏற்கனவே Y equal X plus three கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ நம்ம ஏற்கனவே என்ன கொடுத்துருக்காங்க? சி என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்துருக்காங்க. இப்போ அப்போ எக்ஸுக்கு எக்ஸ் இருக்கிற இடத்துல ஜீரோ ப்ளஸ் மூன்று. ஜீரோவும் மூணையும் கூட்டினா என்ன வரும்? மூன்று. அடுத்து எக்ஸ் is equal to அடுத்த உறுப்பு என்னது? எக்ஸினுடைய உறுப்பு ஒன்று. எக்ஸ் is equal to ஒன்று எனில் Y equal Y Y equal to X plus three தான் ஏற்கனவே சொல்லி போட்டிருக்கோம். அப்போ எக்ஸ் ப்ளஸ்னா எக்ஸ் இருக்க இடத்துல ஒன்று போட போகிறோம். One plus three equal to four. அடுத்து எக்ஸினுடைய உறுப்பு என்னது? ரெண்டாவது உறுப்பு ரெண்டு. எக்ஸ் is equal to ரெண்டு எனில் ஒய் is equal to, இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல ரெண்டுன்னு போடணும், பிரதியிடணும். ரெண்டுன்னு பிரதியிட்டுட்டு இந்த மூன்றை போடணும். ரெண்டு இன்ட்டு மூணு அஞ்சு. அடுத்து மூன்றாவது உறுப்பு என்னது? எக்ஸ் is equal to ரெண்டுக்கு அடுத்து மூன்று. மூன்று எனில் எக்ஸினுடைய உறுப்பு மூணு. அப்போ ஒய்யினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். எக்ஸுக்கு இருக்க இடத்துல மூணு போடணும். மூணு இன்ட்டு மூணு ஈக்குவல் ஆறு. அடுத்து அடுத்த உறுப்பு என்னது? நாலு கொடுத்துருக்கான். எக்ஸ் is equal to நாலு எனில் ஒய் ஈக்குவல் எக்ஸ் இருக்கிற இடத்துல நாலு போடணும், சீக்வல் ப்ளஸ் த்ரீ, நாலு மூணு ஏழு. அடுத்த உறுப்பு என்னது? எக்ஸினுடைய உறுப்பு ஐந்து. எக்ஸ் is equal to ஐந்து எனில் ஒய் ஈக்குவல் எக்ஸ் இருக்க இடத்துல அஞ்சு போடணும். ஐந்து ப்ளஸ் த்ரீ எட்டு. அஞ்சு மூணு கூட்டினா எட்டு. இப்போ எல்லாம் எழுதிட்டோம். இப்போ எக்ஸினுடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க, ஒய்யினுடைய மதிப்பு நம்ம போ ரெண்டையும் போட்டு கூட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன எழுத போகிறோம்? ஆன்சர் எழுத போகிறோம். தீர்வு என்ன எழுத போகிறோம்? ஆரின் மதிப்பகம்.
ஆறின் மதிப்பகம் மதிப்பகம் கேட்டிருக்காங்க, வீச்சகம் கேட்டிருக்காங்க. ஆறின் மதிப்பகம் சீக்வால்ட் இதான் எழுதணும். ஜீரோ, அவன் எக்ஸினுடைய உறுப்பு இருக்கு பாருங்க, அதுதான் மதிப்பகம். ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, இதுதான் மதிப்பகம். ஆறினுடைய வீச்சகம் வீச்சகம் என்ன கேட்டிருக்காங்க? இங்கே வீச்சகம் கேட்டிருக்காங்க கணக்கில், நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க. இப்போ ஜீரோக்கு மூணு, ஒன்றுக்கு நாலு, ரெண்டுக்கு அஞ்சு, மூணுக்கு ஆறு, நாலுக்கு ஏழு, அஞ்சுக்கு எட்டு. இப்போ அதை தான் நம்ம எழுத போகிறோம். அதான் வீச்சகம். இப்போ ஜீரோக்கு என்னது? மூன்று, ஒன்றுக்கு நாலு, ரெண்டுக்கு அஞ்சு, மூணுக்கு ஆறு, நாலுக்கு ஏழு, அஞ்சுக்கு எட்டு. இதுதான் வீச்சகம். இதுதான் இந்த கம் சம்மோட ஆன்சர்.